Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம தனுஷுக்கு வந்து ஜிவி பிரகாஷ் வந்து 8 படங்கள் இசையமைச்சிருக்காப்லங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தனுஷுக்கு ஜிவி பிரகாஷ் வந்து 8 படங்கள் இசையமைச்சிருக்காப்லங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் டீட்டெயிலாக சொல்லிடுறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் அந்த 8 படம் என்னென்ன படம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 2007ஆம் ஆண்டு தன்னுடைய 24வது வயசில், அதாவது நம்ம தனுஷனுடைய 24வது வயசில் பொல்லாதவன் படம் தாங்க ஜிவி பிரகாஷ் ஃபஸ்ட்டு இசையமைச்சிருக்காப்புல நம்ம தனுஷுக்கு. இந்த படத்தை வெற்றிமாறன் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து பிரபு சங்கர் அப்படிங்கிற கேரக்டரில் பிரபு பிரபு அப்படின்னு கூப்பிட்ற கேரக்டரில் நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக ரம்யா வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்புல. இந்த படத்தில் உள்ள பாட்டெல்லாம் எப்படி இருக்குது, எப்படி ஹிட் ஆச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். ரெண்டாவது படம் 2008ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 25வது வயசில் குசேலன் படம் தாங்க. குசேலன் படத்தை ஜிவி பிரகாஷ் தான் இசையமைச்சுக்காப்புல. இதில் தனுஷ் நடிச்சுக்காப்லையா? ஆமாங்க, தனுஷ் வந்து கேமியா ரோலில் நடிச்சுப்பாப்புல ஹிம்செல்ஃபா. இந்த படத்தை பி வாசு தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. மூணாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். மூணாவது படம் 2011ஆம் ஆண்டு தனுஷனுடைய 28வது வயசில் ஆடுகளம் படம் தாங்க. இந்த படத்தை ஜிவி பிரகாஷ் தான் இசையமைச்சுக்காப்புல. இந்த படத்தையும் டேரக்டர் வெற்றிமாறன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம தனுஷ் வந்து கேபி கருப்பு அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக வந்து டாப்ஸி நடிச்சுக்காப்புல. இந்த படத்தில் உள்ள பாட்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தில் உங்களுக்கு எந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாலாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். நாலாவது படம் 2011ஆம் ஆண்டு தனுஷனுடைய 28வது வயசில் மயக்கம் என்ன அப்படிங்கிற படத்துக்கு ஜிவி பிரகாஷ் தான் இசையமைச்சுக்காப்புல. இந்த படத்தை டேரக்டர் செல்வராகவன் டைரக்ஷன் பண்ணிக்காப்புலங்க. இதில் வந்து நம்ம தனுஷ் வந்து கார்த்திக் சுவாமிநாதன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுப்பாப்புல. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக வந்து ரிச்சா கங்கபத்ரா அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல. இந்த படத்தில் உள்ள பாட்டெல்லாம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உங்களுக்கு எந்த பாட்டு ஃபேவரட்டாக பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அஞ்சாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். அஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 36வது வயசில் அசுரன் படம் தாங்க. இந்த படத்தை ஜிவி பிரகாஷ் தான் இசையமைச்சுக்காப்புல. இந்த படத்தையும் வெற்றிமாறன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் வந்து நம்ம தனுஷ் வந்து சிவசுவாமி அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக மஞ்சு வாரியா கதாநாயகியாக நடிச்சுக்காப்புல. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, அந்த படத்தில் உள்ள தனுஷனுடைய நடிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து ஆறாவது படத்தை பற்றி பார்த்துலாம். ஆறாவது படம் 2022ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 39வது வயசில் மாறன் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தையும் ஜிவி பிரகாஷ் தான் இசையமைச்சிருக்காப்ல. இந்த படத்தை டேரக்டர் கார்த்திக் நரேன் அப்படிங்கிற டேரக்டர் தான் டைரக்ஷன் பண்ணி இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து மதிமாறன் சத்தியமூர்த்தி அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுப்பாப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக மாளவிகா மோகன் வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கடுத்து ஏழாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ஏழாவது படம் 2023ஆம் ஆண்டு நம்ம தனுஷ் வந்துட்டு 40வது வயசில் வாத்தி படம் தாங்க. வாத்தி படத்தை ஜிவி பிரகாஷ் தான் இசையமைச்சுக்காப்ல. வெங்கி அட்லூரி அப்படிங்கிற டேரக்டர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம தனுஷ் வந்து பாலமுருகன் பாலா அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே வாத்தியார் கேரக்டரில் நடிச்சுப்பாப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக வந்து சம்யுக்தா அப்படிங்கிற கதாநாயகி நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம எட்டாவது படத்தை பற்றி பார்த்துலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு தனுஷுடைய 41வது வயசில் கேப்டன் மில்லர் அப்படிங்கிற படத்தை தாங்க ஜிவி பிரகாஷ் இசையமைச்சிருக்காப்ல. இந்த படத்தை டேரக்டர் அருண் மாதேஸ்வரன் அப்படிங்கிற டேரக்டர் வந்து டைரக்ட் பண்ணிக்காப்ல. இதில் கேப்டன் மில்லர் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் நடிச்சுக்காப்லங்க. தனுஷ்க்கு ஜோடியாக வந்து பிரியங்கா அருண்மோகன் வந்து கதாநாயகியாக ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. இந்த 8 படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள பாட்டு சூப்பராக இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.